நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இது இருக்க போகிறது. முழு வீடியோவையும் பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிக்கிறாதீங்க, அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். சீனாவினுடைய பிஎல் பதினஞ்சு ஏர் டு ஏர் மிசைல், அதாவது ஒரு விமானத்திலிருந்து இன்னொரு விமானத்தை அழிக்க அனுப்பப்படுற ஏர் டு ஏர் மிசைலை வந்து நம்ம இன்டாக்டாக நம்ம கைக்கு வந்துட்டு வந்துருச்சு. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தான் வந்து நம்ம பக்கம் அந்த ஏர் டு ஏர் மிசைலை ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இன்டாக்டாக நிறையா மிசைல்ஸை நம்ம ரெக்கவர் பண்ணிட்டோம். சீனாவுக்கு ஒரு மாபெரும் பதற்றம் அவங்களுக்குள்ள. சீனாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நம்மளோட ஒரு மிசைல் வந்து இந்தியாவிடம் இருக்கிறதே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, அது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் வெர்ஷன் தான், நம்மக்கிட்ட இருக்க மிசைலும் அந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலும் வேறு வேறு. ஸோ அதை வந்து இந்தியா எடுத்து எடுத்துகிட்டு அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணால் கூட நம்மளுடைய டெக்னாலஜியை பெருசாக கண்டுபிடிச்சிட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போது முக்கியமான விஷயத்துக்கு வரேன். பிஎல் ஃபிஃப்டீன் அப்படின்ற அந்த ஏர் டு ஏர் மிசைலை நம்ம ஒரு மிசைலை மட்டும் ரெக்கவர் பண்ணல, நிறையா உடைஞ்சு சிதறின மிசைல்ஸை டிஆர்டிஓ வந்து லேபுக்கு எடுத்துகிட்டு போய் அதை அனாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மிசைல் முழுக்க இன்டாக்டாக எந்த சேதமும் இல்லாமல் அப்படியே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயம். எந்த ஒரு பேட்டிலையுமே ஒரு மிசைல் வந்து இன்டாக்டாக கிடைக்காது. அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்ம நிறைய சோதனைகளை பண்ணி அது சம்மந்தமாக ஏகப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், விஞ்ஞானிகள் அவங்க வந்து இந்தியாவுக்கு வரவிருக்கிறாங்க இந்த பிஎல் பதினஞ்சு மிசைல் சம்பந்தமாக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, தகவல் திரட்டுவதற்கு. இதுதான் சீனாவுக்கு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜப்பான் வர்றாங்க, நம்ம ஆல்ரெடி அந்த பிஎல் பதினஞ்சு மிசைலை பற்றி வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதை பற்றி நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது, அதை பற்றி ஆய்வு பண்ணுறது, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னா, இந்த பிஎல் பதினஞ்சு மிசைலினுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், அதனுடைய கைடன்ஸு, அதனுடைய சீக்கரு, அதில் இருக்கக்கூடிய டேட்டா லிங்க் அல்காரிதம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டறிஞ்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரப்போகிற காலங்களில் நம்மளுடைய ஏர் டு ஏர் மிசைலை நம்ம சிறப்பாக பயன்படுத்த முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏர் டு ஏர் மிசைலில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஸோ நம்மகிட்டே இந்த டெக்னாலஜி இருக்குது, ஆனால் அவனோடதுல என்ன ஒரு தனிப்பட்ட விஷயம் இருக்குது, அதில் என்ன சிறப்பாக இருக்குது அப்படின்றத கண்டறிஞ்சு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் பேட்டில். ஸோ இப்போது ஜப்பான் வந்து துடிச்சிட்டு இருக்கிறாங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு. ஏன்னா சைனா வந்து ஜப்பான் ஜப்பானோட பகுதிகளில், அதாவது இந்த ஈஸ்ட் சைனா சி அந்த பகுதிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு டாமினன்ஸை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டும், சைனாவினுடைய ஃபைட்டர் ஜெட்டும் ஜப்பானுடைய ஃபைட்டர் ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிளாஷ் ஆகிற மாதிரியான சூழல்கள்லாம் ஏற்படுது. ஸோ இந்த ஏர் டு ஏர் மிசைலை பற்றி அப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இப்போ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து ஜப்பான் வர்றாங்க. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஐஸ் இருக்காங்கல்ல, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரிட்டன், அப்புறம் நியூசிலாந்து, கனடா, இவங்களும் வந்து இதில் ரொம்ப இந்த பிஎல் பதினஞ்சு மிசைலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்களாமா.
ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க சீனா வந்து அதில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். ஸோ இப்போ பாகிஸ்தான் மேலேயும் சீனா வந்து செம காண்டில் வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பிஎல் பதினஞ்சு மிசைலை இந்தியாவை நோக்கி வந்து அவங்க ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு இன்டாக்டாக கிடைச்ச அந்த பிஎல் பதினஞ்சு மிசைல் நம்ம எங்கே ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, பஞ்சாப்ல கிட்டத்தட்ட பார்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் இந்தியாவுக்குள்ளே அந்த மிசைலை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். இந்த பிஎல் பதினஞ்சு மிசைல் எப்படி நம்மளுக்கு இன்டாக்டாக எந்த வித சேதமும் இல்லாமல் கிடச்சிச்சு அப்படின்னா, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய அந்த வார்ஃபேர், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் அது வந்து வர்ற அந்த மிசைலை, ஏர் டு ஏர் மிசைலை ஜாம் பண்ணியிருக்கு. குறிப்பாக ரஃபேலில் இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமோ இல்லை சூக்காயில் இருக்கக்கூடிய அந்த ஜாமிங் பார்ட்ஸோ இந்த வர தன்னை நோக்கி வரக்கூடிய அந்த மிசைலை ஜாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். சூக்காய் போர் விமானத்தை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு சூக்காய் போர் விமானத்தை நோக்கி கிட்டத்தட்ட எட்டு பிஎல் பதினஞ்சு மிசைல் வந்திருக்கு. அந்த எட்டையும் சூக்காய் வந்து தன்னுடைய அந்த திறனால், அதாவது அதில் இருக்கக்கூடிய பைலட் அப்புறம் அந்த ஃபைட்டர் ஜெட்டும் தான் ரொம்ப பயங்கரமான அந்த மேனுவர்ஸ், மே இப்படி மேலே போகிறது, இப்படி ஒரு ஆர்ச் ஷேப்பில் போகிறது, ஸோ இப்படி பயங்கரமான மேனுவர்ஸில் அத்தனை மிசைலையும் வந்து எவேட் பண்ணியிருக்கிறார் அந்த பைலட். ரொம்ப தாழ்வாக பறந்து ஸோ இப்படி பயங்கரமாக வந்து வேலையை பார்த்துருக்கிறாரு. ஒரு ஏர் டு ஏர் மிசைல் ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ஃபைட்டர் ஜெட் போகிற டேரக்ஷனில் அந்த மிசைல் வந்துகிட்டே இருக்கும். அந்த சீக்கர் வந்து அதே டேரக்ஷனில் போயிட்டு இருக்கும் அந்த கைடன்ஸ் சிஸ்டம் வச்சு. ஸோ ஒரு ஏர் டு ஏர் மிசைலில் ஒரு ஃபைட்டர் ஜெட்டை லாக் பண்ணியாச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஸோ அப்படி நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் பைலட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. சரி, அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது? ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நம்ம நிகழ்த்தினோம் மே ஏழாம் தேதி. அன்னைக்கு அந்த சமயத்தப்போ பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அவங்க சைடு இருந்துட்டு ஏர் டு ஏர் மிசைலை ஃபயர் பண்ணாங்க. அதை பற்றி நான் அடுத்து நான் வர்றேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த பிஎல் பதினஞ்சு இந்த மிசைல் சம்மந்தமான விஷயத்தை முடிச்சிடலாம். ஸோ இப்படி ஒரு மாபெரும் ஒரு சீனாவினுடைய குடுமி நம்ம கையில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதான் சீனா கதறிக்கிட்டு இருக்கிறாங்க, குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க அடுத்த கட்ட வேலைகளில். அதனால் சீனா ஈடுபட்டாகணும். இந்த பிஎல் பதினஞ்சு மிசைலில் நிறையா மாற்றங்களை கொண்டு வந்தாகணும் நண்பர்களே. சரி, இப்போது அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது? ஏன் பாகிஸ்தான் வந்து அவ்வளோ பிஎல் பதினஞ்சு மிசைல்ஸும் இந்தியாவை நோக்கி ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க? பாகிஸ்தான் தரப்பு சொன்னது என்னன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ இந்தியன் ஃபைட்டர் ஜெட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய நிலைகளின் மீது, அதாவது அந்த பயங்கரவாத நிலைகள் இருக்குல்ல, அதான் எங்களுடைய நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்களுடைய நிலைகளின் மீது அவங்க வந்து ரஃபேல்ல இருந்து அப்புறம் சூக்காயில இருந்து பிரம்மோஸையும் ஸ்கேல்பையும் ஃபயர் பண்ண அடுத்த நிமிஷமே அவங்க ப்ரொவோகேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போர் விமானங்களின் மீது நாங்கள் வந்து தாக்குதல் நிகழ்த்துவது சரிதான், அது வந்து லெஜிட்டிமேட் டார்கெட் தான், எங்களோட இடத்த அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஏர் டு ஏர் மிசைலை ஃபயர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபயர் பண்ணதா அவங்களுடைய spokes person, military spokes person வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் ஃபயர் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதுக்கடுத்து தான் ரிட்டாலியேட் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் இதில் அக்ரஸர் யார் அப்படின்னா அவங்க தான். ஸோ அவங்க அப்படி பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம பெரிய அளவுக்கு ஆன்டிசிபேட் பண்ணல. ஏன்னா நம்ம நம்மளுடைய ஏர் ஸ்பேஸில் இருக்கிறோம். ஆனாலும் பாகிஸ்தான் வந்து ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க, பதிலுக்கு நம்ம ஃபயர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் ஒரு சில ஃபைட்டர் ஜெட்ஸ் கிராஷ் ஆயிருக்கு. பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் இதில் காலியாக இருக்குது. எஃப் சிக்ஸ்டீன் போன்ற ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் காலியாக இருக்குது, ஜேஎஃப் செவன்டீன் போன்ற ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் காலியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காம்பேட் லாசஸ் இருக்குது, காம்பேட் லாசஸ் இருக்குது, நம்மளுக்கும் இருக்குது அவங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எத்தனை எண்ணிக்கை என்ன அப்படின்றத அவர் கன்ஃபார்ம் பண்ணல. குறிப்பாக பாகிஸ்தானினுடைய ஒரு மிராஜ் போர் விமானம் விழுந்து நொறுங்கினதோட அந்த இமேஜே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த காம்பேட் லாஸ் பாகிஸ்தானுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹேங்கர்ஸ்லாம் நம்ம அடிச்சிருக்கிறோம், அதில் நிறைய போர் விமானங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஸோ இதுதான் அன்றைக்கி நைட் நடந்தது. இதில் ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை லாக் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் யார் இதில் லாக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ். ஃபர்ஸ்ட் யார் யார் இதில் ஃபயர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ். ஸோ இங்கே அவங்க அஃபென்சிவ் கேம் ஆடி இருக்கிறாங்க, நம்ம வந்து அவங்கள டாஜ் பண்ணுற அந்த டிஃபென்சிவ் கேம் ஆடி இருக்கிறோம் அப்படி தான் தெரியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ரிட்டாலியேஷனுக்கு ஃபயர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் ஒரு அப்பர் ஹேண்ட் அவங்களுக்கு இருந்த மாதிரி வந்து தெரியுது. ஒரு ஆர்டிகல் நான் படித்தேன், அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் பைலட்ஸுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவங்க எஸ்கலேட் பண்ணிடக்கூடாது, டெரர் டார்கெட்ஸ் அடிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அதை அடிச்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஃபைட்டர் ஜெட்ஸ்லேருந்து சேஃபான ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் போய்க்கோங்க, நீங்கள் எதுவும் எஸ்கலேஷன் பண்ணி அவங்க மேலே தாக்குதல் நிகழ்த்திடக்கூடாது அப்படின்னு ஓவர் டிசிப்ளினை வந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் பைலட்ஸினுடைய தலைக்கு புகுத்தப்பட்டதாக அந்த ஒரு ஆர்டிக்கலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல வந்து நான் போடுறேன். ஸோ அப்படி ஒரு நைட் வந்து நடந்திருக்குது. ஸோ இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் பாகிஸ்தான் வந்து என்ன உருட்டுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஆறு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுனதை, ஒன்று ரெண்டு ஃபைட்டர் ஜெட் கிராஷ் ஆயிருக்கலாம், அது மிக் போர் விமானமாக இருக்கலாம், மிராஜ் போர் விமானமாக இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து அதை ரஃபேல் ரஃபேல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த அது பொய்யா இருக்கிறத உண்மையாக நம்ப வைக்கிற அளவுக்கு ரஃபேல் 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 ரஃபேல்னு அந்த ப்ரொபகேண்டாவை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாளே அவங்களுடைய பிஆர் மிஷினரி, அவங்களுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மி பேசுகிற மாதிரி இல்லை. அதாவது இந்த மேடை பேச்சாளர்கள் பேசுவாங்க இல்லை, ரோஸ்ட் பண்ணுறதுக்கு பேசுவாங்க இல்லை, அந்த மாதிரி நிறையா மிகைப்படுத்தி நிறையா விஷயங்களை ஆட் பண்ணி சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு பிஎல் பதினஞ்சு மிசைல் வந்து இந்தியா ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ, அதெல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்களுடைய அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல அதோட நல்லா மாடல்ஸ் மேக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்தியா ஒன்றை செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பொய்ன்னு பாருங்க. சீனாவே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் அது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் வெர்ஷனாக இந்தியா கிட்ட இருக்கிறது, எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்லேருந்து அவங்க எதுவும் பெருசாக எடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லி சீனா சொல்கிறாங்க. அவங்க இப்போ தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட அடுத்த நாள் பாகிஸ்தானோட ஸ்போக்ஸ் பர்சன் இமீடியட் வரான். முதல்ல யார் டிவி முன்னாடி உட்காந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை அப்படின்றத மக்கள் மத்தியில் பரவாயில்ல நம்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பேசுகிறான். ஆனால் அந்த விஷயத்தில் அவன் ஃபாஸ்ட்டாக இருக்கிறான், அந்த பொய் சொல்கிறதுல அவன் ஃபாஸ்ட்டாக இருக்கிறான். ஸோ பச்சை என்ன சொல்கிறான்னா, அது எங்களுடைய பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் நம்மகிட்ட ஏகப்பட்ட பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது போய் அப்புறம் இமீடியட்டாக அன்னைக்கு நைட்டு நடந்த அந்த சம்பவத்தப்போ அடுத்த நாள் என்ன சொல்கிறான்னா, எங்கள்கிட்ட ஒரு பிரிசனர் ஆஃப் வார் வந்து கிடச்சிருக்கிறாங்க, ஆறு ஃபைட்டர் ஜெட்ஸ் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். பிரிசனர் ஆஃப் வார் நம்மளுடைய பைலட்ஸ் யாராவது அந்த சைடு மாட்டிக்கிட்டாங்களா? இல்லை. ஒரு உமன் பைலட் வந்து பிடிபட்டிருக்கிறாங்க அப்படின்ற அந்த ரூமர் வேறு, உண்மையாக இல்லை. ஸோ இப்படி எல்லாமே பொய். அப்போ இவங்க வந்து இத்தனை ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டதும் பொய். ஒன்று ரெண்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் இழந்ததை வச்சு அப்படியே அதை மிகைப்படுத்தி எல்லா குளோபல் மீடியாஸ்லையும் வந்துட்டு அதை கட்டமைச்சு அது ஒரு நியூஸை வந்து கொடுக்குறாங்க. எந்த நியூஸ் எடுத்தாலும் National Interest, New York Times, Reuters, இந்த மாதிரி எந்த பத்திரிகை எடுத்தாலும் அவன் செய்தி போடுறான். ஆனால் அதுக்குள்ளே சொல்லியிருக்கிறது என்னன்னா, based on Pakistani sources, based on Pakistan sources அப்படின்னு தான் சொல்கிறான். அந்த ஹெட்லைனை பார்க்குறப்ப மிஸ்லீடிங்காக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி பாகிஸ்தானினுடைய பிஆர் மிஷினரி ஒரு பொய்யை உண்மையாக்குவதற்கு மிகப்பெரிய லெவலில் செயல்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் சொல்றாரு, ஐம்பதுலேருந்து அறுபது இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் அவங்க அடிச்சு விட்டுருக்காங்க. அதில் இந்த ஒரு பொய்யை மட்டும் முக்கியமாக முன்னிலைப்படுத்தி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து துருக்கி, சீனா அவங்களுடைய மீடியாஸ், டிஆர்டி அப்படின்ற பத்திரிகை, குளோபல் டைம்ஸ், இந்த மாதிரி நிறைய பத்திரிகைகளும் உடனே அதுக்கு காசும் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போது அப்படியே அடுத்ததுக்கு வர்றேன். நம்மளுடைய பிஆர் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப ஒரு ஃபார்மலான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த மாதிரி நேரத்தில் எதிரி வந்து ரொம்ப ஒரு ரூல்ஸே ஃபாலோ பண்ணாமல் பொய் சொல்கிறது, ரொம்ப ட்ராமாட்டிக்காக பேசுறது, நகைச்சுவையோடு வந்துட்டு பேசுறது, அப்படியே கலாய்க்கிறது, அந்த மாதிரி பேசுகிறப்போ நம்ம வந்து அதே பாணியில் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஃபீலிங். ஆனால் இந்தியன் ஆர்மி ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஆர்மி. அவங்க அவங்களுடைய வேலையை தான் செய்கிறாங்க. எதற்காகவும் எந்த விதத்துலையும் அவங்க வந்து இப்படி பேசுறது அப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அவங்க வந்து ஃபேக்ட்ஸை சொல்கிறது தான் அவங்களுடைய வேலை. இருந்தாலும் பாகிஸ்தான் விஷயத்தில் அப்படி பேசி இருக்கணுமோ அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. குறிப்பாக பாருங்கள், சேட்டிலைட் இமேஜஸ், இத்தனை சேட்டிலைட் இமேஜஸ் நம்மள்ட்ட இருக்குது. பாகிஸ்தானுக்கு அவ்வளோ சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு தெரியுது. இந்த ஹை ரெசல்யூஷன் சேட்டிலைட் இமேஜஸை வச்சு பாகிஸ்தானை வறுத்து எடுத்துருக்கலாம். மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதான் இப்போ இங்கே வேத வாக்கா பார்க்குறாங்க. அவங்க சொல்கிறத தான் எல்லாருமே அட்டென்ஷனாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் நியூஸாக மாறுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து பாகிஸ்தானை ரொம்ப டார்கெட் பண்ணி ரொம்ப வறுத்தெடுக்கிற மாதிரி பேசியிருக்க வேண்டிய ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருந்தது. அவங்களுக்கு ஏகப்பட்ட விதத்தில் ரிப்ளை கொடுத்துருக்கலாம். பிஎல் பதினஞ்சு மிசைலே வந்து அவங்க நாங்கள் செஞ்சு வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சீனாவே ஒத்துக்கிட்டாங்க பாருங்க அப்படின்னு அதை வந்து ஏகப்பட்ட விதத்தில் அவங்கள கவுண்டர் பண்ணி ரோஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம அந்த மாதிரி பிஆரில் ஈடுபடவே இல்லை. அது தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இராணுவத்தினுடைய வேலை தாக்குதல் நிகழ்த்த வேண்டியது, ஏர்ஃபோர்ஸினுடைய வேலை தாக்குதல் நிகழ்த்த வேண்டியது, யாருக்கிட்டையும் எதையும் நிரூபிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. வீடியோ காமிச்சாச்சு, சேட்டலைட் இமேஜஸ் வந்துருச்சு, நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகிறத வந்து கேட்பதற்கு நிறைய இந்தியர்கள் ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத வந்து ரொம்ப பர்சனலாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால இந்த விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்படி நம்மளுடைய பிஆர் ரெஸ்பான்ஸ் வந்து இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கலாமே இருந்திருக்கலாமோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ முரீத் ஏர்பேஸில் ஒரு பங்கரே காலியாக இருக்குது, அதை வச்சு நிறையா சொல்லியிருக்கலாம். ஸோ இப்போது ஒரு பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல் வந்து நம்ம கிட்ட இன்டாக்டாக இருக்குது. இன்னும் ஆனால் நிறையா டேமேஜ்டு மிசைல்ஸ் வந்து டிஆர்டிஓ கிட்ட போயிருக்கு. ஸோ பாகிஸ்தானுடைய பல P L fifteen missiles electronic warfare சிஸ்டமின் மூலமாக நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்றத அவங்க ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ இந்த பிஆர் கேமில் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு நிறைய பணமும் செலவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. முக்கியமான பத்திரிகைகள், குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய டிப்ளமேட், அப்புறம் வந்து அல் ஜசீரா, அந்த மாதிரி முக்கியமான பத்திரிகைகள் எல்லாமே பாகிஸ்தானுடைய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. இந்த பாலஸ்தீன் விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு பெரிய நெட்வொர்க். அது ஒரு left wing network, George Soros அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி போகலாம், ஒரு பெரிய குரூப்பு. ஸோ அவங்கெல்லாம் இந்த விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு வர்றாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் இதே மாதிரி தான் இந்த இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் தனித்து விடப்பட்டார்கள். அவங்களுக்கு எதிராக எல்லா பத்திரிகையுமே ரொம்ப காட்டமான விமர்சனம் எழுதுவாங்க, இஸ்ரேல் தரப்பு வாதத்தை முன்வைக்க மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இப்போ தான் இந்த காசா வாருக்கு அப்புறம் தான் இதை வந்து சுதாரிச்சுக்கிட்டு அவங்களுடைய பிஆருக்கே அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல், முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் காசாவில் இருந்ததில் அதுக்கு கீழே என்ன இருந்தது, எப்படி ஹமாஸ் செயல்படுறாங்க, ஹமாஸினுடைய டனல் எப்படி எப்படிலாம் அந்த நெட்வொர்க் இருக்குது, எப்படி மக்கள் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க அப்படின்றத தெளிவாக உலகத்துக்கு எடுத்து எடுத்து சொல்ல வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலை நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு பிஆருக்கு வந்து நம்ம எப்படினாலும் வந்து நம்ம ஃபோர்ஸ் செய்யப்படுகிறோம், தள்ளப்படுகிறோம். ஸோ இந்தியன் ஆர்மி அந்த விஷயத்தில் இனிமேல் பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தணும் அப்படின்றது, இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கவனம் செலுத்தணும் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா பாகிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய லாசஸ் வந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட லாசஸ் அவங்களுக்கு. முரித் பேஸில், பொலாரி ஏர் பேஸில், அப்புறம் நூர் பேஸில். ஸோ அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய இழப்பு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேலே வந்துட்டு இருக்கும். ஒரு ஹேங்கர் வந்துட்டு காலியாக இருக்குது. ஒரு ஹேங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எந்த பாமும் எந்த பெரிய வெப்பனும் தொலைச்சிடாத வண்ணம் அதை வந்து பயங்கரமான ஸ்டீலில் அதனுடைய ரூஃப் வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ரூஃபே காலியாக இருக்குது பொலாரி ஏர் பேஸில். ஒரு ரெண்டு அவாக் சிஸ்டம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வானத்தில் ஒன்று சுடப்பட்டிருக்கு, இன்னொன்று வந்து ஹேங்கரில் நம்ம அடிச்சு வந்து காலி பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ அப்படியே அடுத்து இந்த பாகிஸ்தானுடைய இழப்புகள் இதை வந்து உறுதிப்படுத்தும் வண்ணம் அடுத்து ஒரு விஷயத்துக்கு வந்து நான் வர்றேன். வியாழக்கிழமை அசர்பைஜானில் நேற்று பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டார். மே பத்தாம் தேதி காலையில் நாங்கள் இந்தியாவின் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி தயாராகிட்டு இருக்கிறப்பவே இந்தியா சுதாரிச்சுக்கிட்டு எங்கள் மீது தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. பிரம்மோஸை வைத்து எங்களுடைய பல பேசஸில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ராவல்பிண்டி உட்பட பல பேசஸ் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நாங்கள் தாக்குதல் நிகழ்த்த போகிறோம் அதே தருணத்தில் பதில் தாக்குதல் நிகழ்த்த போகிறோம், அந்த ரிட்டாலியேஷன் பண்ண போகிறோம் அதே நேரத்தில் இந்தியா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பிரம்மோஸ் மிசைலை குறிப்பிட்டு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு சேதம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. பிரம்மோஸ் எந்த அளவுக்கு ஒரு பயத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. ஸோ இந்த பிரம்மோஸ் மிசைலினுடைய பிரம்மோஸ் மிசைலினுடைய இந்த வெர்கேஜியோ அதனுடைய அந்த பார்ட்ஸையோ எதையுமே பாகிஸ்தானால அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மிசைல் டோட்டலாக டிஸ்ட்ராய் ஆகி ஒரு பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. ஸோ இன்னொன்று பாருங்க, இவர் சொல்கிறத வச்சு ஷேபாஸ் ஷெரீஃப் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டார். அதுலேருந்து நம்ம இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம். நம்ம காலையில் நாலரை மணிக்கு தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறார் மே பத்தாம் தேதி.
பாகிஸ்தான் நம்ம மீது பதில் தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்க அப்படின்றத முன்கூட்டியே கண்டறிஞ்சு நம்ம ஒரு ப்ரீஎம்டிவ் அட்டாக் வந்து நம்ம இங்கே பண்ணியிருக்கிறோம். அதாவது எதிரியை வந்து நிலை குலைய வைக்க, அவனுடைய அடுத்த கட்ட அந்த நடவடிக்கையை தடுப்பதற்கு ஒரு காரியத்தை நம்ம செஞ்சுருக்கிறோம். அது பெரிய அளவுக்கு வந்து உதவிகரமாக இருந்திருக்கு. இல்லாட்டி பாகிஸ்தானுடைய அந்த ரிட்டாலியேஷன் வந்து அவங்க கொஞ்சம் பயப்படாமல் பண்ணியிருப்பாங்க. நம்ம தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் ரொம்ப வந்து அடங்கிட்டாங்க. ஸோ இப்படி பெரிய விஷயங்கள் இந்த கான்ஃப்ளிக்டில் வந்து நடந்திருக்கு நண்பர்களே. அந்த நாலு நான்கு நாட்கள் நிறையா வந்து நடந்திருக்கு. அதில் நம்ம களத்தில் பெரிய அளவுக்கு விஷயங்களை பண்ணிட்டோம். ஆனால் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது, அதாவது இந்தியர்கள் மத்தியில் வந்து தெரியும், உலக நாடுகள் மத்தியில் எல்லார்கிட்டையும் அந்த விஷயத்தை நிரூபிப்பதில் நம்ம வந்து கொஞ்சம் பின்தங்கிட்டோம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. சரி, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, அந்த பிஎல் பதினஞ்சு மிசைல் இந்தியாவுக்கு ஒரு ஃபுல் இன்டாக்ட் மிசைல் கிடச்சிருக்கிறது கிடச்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய லட்டு மாதிரி. ஸோ அதை வச்சு நிறையா விஷயங்களை வந்து நம்ம பண்ண போகிறோம். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும். நிறையா வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய் ஹிந்த்.